TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 45 மதிப்பெண்களுக்கும் கீழ் UGல் பெற்றவர்கள் இனி டெட் தேர்வு எழுத முடியாது. பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் டெட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியாமல் தவித்து வருகின்றனர். கல்வி உரிமை சட்டத்தின்படி ஆசிரியர் பணி நியமனத்திற்கு டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு தமிழகத்தில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன்படி 2012ஆம் ஆண்டு முதல் இதுவரை தமிழகத்தில் 4 முறை டெட் தேர்வு நடைபெற்றுள்ளது. இதுவரையிலான டெட் தேர்வுகளில் BEd தேர்ச்சி பெற்ற அனைவருமே எழுத அனுமதிக்கப்பட்டனர். அதற்கென UG மற்றும் BEd ஆகியவற்றில் குறைந்தபட்ச மதிப்பெண்கள் எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் 2019ஆம் ஆண்டுக்கான டெட் தேர்வு அறிவிக்கப்பட்டு ஆன்லைன் வழியாக விண்ணப்ப பதிவு நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த முறை டெட் தேர்வில் பேப்பர் 2க்கு விண்ணப்பிக்க UGயில் OC பிரிவினர் 50%, இதர இட ஒதுக்கீட்டு பிரிவினர்கள் BC, MBC, SC, ST அனைவரும் 45% பெற்றிருக்க வேண்டும் என்று TRB புதிய விதிமுறை வகுத்துள்ளது. TRBயின் இந்த புதிய விதிமுறையால் BEd பட்டம் பெற்று டெட் தேர்வு எழுத காத்திருந்த பல்லாயிரக்கணக்கானவர்கள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். TRBயோட இந்த புதிய விதிமுறை குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.